නොමැති නිසා ගරු ඉසාක් රහුමාන් මන්ත්‍රීතුමා.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். கௌரவ பார்லமெண்ட் உறுப்பினர் அவர்களே, கௌரவ நிதி அமைச்சர் ரவி கருணாநாயக்க அவர்களால் சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டம் தொடர்பான எனது கருத்துக்களை தெரிவிப்பதற்கு வாய்ப்பினை தந்த உங்களுக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இச்சபையில் பிரசங்கமாகி இருக்கும் இக்கருத்துக்களை அனுராதபுர மாவட்ட மக்கள் சார்பில் முன்வைப்பதற்கு என்னை தெரிவு செய்து அனுப்பிய அனுராதபுர மாவட்ட மக்களுக்கு மீண்டும் நன்றியை தெரிவித்து இச்சந்தர்ப்பத்தினை பயன்படுத்திக் கொள்கின்றேன். இந்த வரவு செலவு திட்டம் வரலாற்று ரீதியாக ஒரு முக்கியமான காலகட்டத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதை சுதந்திர இலங்கையில் இலங்கை நாட்டின் ஒரு இரு பிரதான கட்சிகளும் தேசிய அரசாங்கம் ஒன்றை அமைத்து அமைக்கும் பயணிக்கும் வேளையிலே இந்த வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக் கொள்ளப்பட்டுள்ளது. இரு பிரதான கட்சி ஆதரவாளர்களதும் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றக்கூடிய வகையில் கௌரவ நிதி அமைச்சர் இந்த வரவு செலவு திட்டத்தை தயாரித்து தந்துள்ளார். நாட்டின் பின்தங்கிய மாவட்டம் ஒன்றினை பிரதிநிதிப்படுத்தும் பார்லமெண்ட உறுப்பினர் என்ற வகையில் நிதி அமைச்சர் பதினொரு அத்தியாவசிய பொருட்களது விலைகளை குறைத்து குறைப்பதற்கு எடுத்த நடவடிக்கை முழு நாட்டு மக்களது பாராட்டுக்குள்ளா உள்ளாகியுள்ளது. எனது மாவட்டத்தில் வறுமை கோட்டுக்கு கீழ் வாழும் மக்கள் இதனை பெரும் வரப்பிரதேசமாக கருதுகின்றார்கள். கடந்த பத்து வருட காலமாக கடந்த அரச அரசு கடைபிடித்த பொருளாதார கொள்கை காரணமாக இந்த நாடு நிதி நெருக்கடியை எதிர்நோக்கியிருந்தது. தூர நோக்குடன் நாட்டுக்கு எது தேவையோ அதனை செய்யாது மேற்கொண்ட அபிவிருத்தி நடவடிக்கை காரணமாக நாடு பெரும் கடன் சுமைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இந்த பின் பின்னணியில் நிதி அமைச்சர் எப்படியான ஒரு வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிப்பாரோ என்று முழு நாடும் கேள்விக்குறியாக இருந்தது. நிதி அமைச்சர் தனது அனுபவம் மற்றும் திறமை பயன்படுத்தி மக்களுக்கு பல வகையிலும் நிவாரணம் வழங்கும் ஒரு வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்துள்ளார். இதற்காக அமைச்சர் சாதாரண மக்கள் மீது வரிகளை சுமத்தாது வருமானத்தை பெறுவதற்கு பல புதிய வழிகளை கண்டுள்ளார்.
சுகாதாரத்துறையில் மேற்பாட்டுக்கு நிதி அமைச்சர் பெருமளவிலான நிதியை இம்முறை ஒதுக்கியுள்ளார். குறிப்பாக கூடுதலான சிறுநீரக நோயினால் பாதிக்கப்பட்ட மக்கள் வாழும் ஒரு மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் பிரதிநிதி என்ற வகையில் நிதி அமைச்சருக்கு எனது விசேட நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். விசேடமாக சிறுநீரக நோய் காணப்படும் பிரதேசங்களில் ஆயிரம் சிறுநீரக சிகிச்சை நிலையங்களை உடனடியாக அமைப்பதற்கு ஆறாயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய் இந்த வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டுள்ளது. நான் பிரதிநிதித்துவப்படுத்தும் வடமத்திய மாகாணத்தில் இருபத்தி ஆறு சுகாதார வைத்திய அதிகார பிரிவுகள் காணப்படுகின்றன. அதில் பத்தொன்பது பிரிவுகள் அனுராதபுர மாவட்டத்திலும் ஏழு பிரிவுகள் பொலன்னறுவை மாவட்டத்திலும் காணப்படுகின்றன. அனுராதபுர மாவட்டத்தில் உள்ள பத்தொன்பது சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளிலும் கணிசமான அளவு மக்கள் சிறுநீரக நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த நாட்டுக்கு உரமூட்டும் விவசாயிகளே இதனால் கூடுதலாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த கொடுகோர நோயிலிருந்து மக்களை பாதுகாப்பதற்கு மேன்மைதகு ஜனாதிபதி அவர்களும் கௌரவ பிரதமர் அவர்களும் பல்வேறு செயல் திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார்கள். நிதி அமைச்சர் இதற்காக விசேடமாக நிதி ஒதுக்கி இருப்பது குறித்து எனது மாவட்ட மக்கள் சார்பில் நன்றியை இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அனுராதபுரம் மாவட்டத்திலே ஏழு லட்சத்தி எழுபத்தி இரண்டாயிரம் மக்களில் பனிரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஆறு பேர் சிறுநீரக நோயினால் பாதிக்க பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இது அனுராதபுர மாவட்ட சனத்தொகையின் ஒன்று தசம் ஆறு வீதமாகும். இவ்வாறு பாதிக்கப்பட்டவர்களின் மதவச்சிய சுகாதார வைத்திய அதிகார பிரிவில் நாற்பத்தி எட்டாயிரத்தி ஒன்பது நூத்தி ஆறு பேரில் இரண்டாயிரத்தி எட்டுநூத்தி முப்பத்தி ஒரு பேரும், பதவிய சுகாதார வைத்திய அதிகார பிரிவில் இருபத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பேரில் ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி அஞ்சு பேரும், கெபிதிகொல்லாவ சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் முப்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு பேரில் ஆயிரத்தி நூத்தி ஏழு பேரும், ரம்பாவ சுகாதார வைத்திய அதிகார பிரிவில் இருபத்தி இரண்டாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி அஞ்சு பேரில் ஆயிரத்தி நூத்தி மூணு பேரும் பாதிக்கப்பட்டுள்ளதோடு மற்றைய பதினஞ்சு சுகாதார வைத்திய அதிகார பிரிவுகளும் கணிசமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். கௌரவ சபாநாய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, இவ்வாறான மக்களுக்கு உடன் தீர்வு பெற்று கொடுக்க வேண்டிய பிரச்சினைகள் எமது பிரதேசங்களில் காணப்படுகின்றன. இவ்வாறான பிரச்சினைகளுக்கு தீர்வு பெற்றுக் கொடுப்பது மக்கள் பிரதிநிதிகளான எமக்குள்ள பொறுப்பாகும். எனவே கட்சி பேதங்களை மறந்து எமக்கு உதவுமாறு எதிர்கட்சி எதிர்க்கட்சியில் உள்ள அனுராதபுர பாராளுமன்ற உறுப்பினர்களை நான் கேட்டுக்கொள்கின்றேன். இதற்காக நான் பல்வேறு முன்னெடுப்புகளை மேற்கொண்டுள்ளேன். இத்தகைய உன்னதமான வேலை திட்டத்துக்கு எனது மாதாந்த கொடுப்பனவை வழங்குவதற்கு நான் முன் வந்துள்ளேன். அத்தோடு சிறுநீர சுத்திகரிக்கும் பில்டர்களையும் எதிர்காலத்தில் வழங்க உத்தேசித்துள்ளேன். கௌரவ சபாநாயகர், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இவ்வாறான நிலைமையில் அனுராதபுரம் மாவட்டத்தில் பிற மாவட்டங்களிலிருந்து வந்து திருமணம் முடிப்பதற்கு கூட மக்கள் அஞ்சுகின்றார்கள். இதற்காக இதற்காக வேண்டி அதிமிகு ஜனாதிபதி பிரதமர் அவர்களின் செயற்திட்டத்துக்கு ஏற்ப மாதாந்த கொடுப்பன ஒன்றையும் சிறுநீரக நோயாளர்களுக்கு வழங்கி வருகின்றனர். இன்னும் பலரது கொடுப்பனவு கிடைக்காமல் அல்லல் உருவாகும் நிலையிலும் காணப்படுகின்றனர். இது இவ்வாறு இருக்கும் பொலனறுவை மாவட்ட மக்களின் நிலையுமே இவ்வாறுதான் காணப்படுகின்றன. இதில் நாலு லட்சத்தி ஆறாயிரத்தி எண்பத்தி ஆறு பேரில் ஐநூத்தி ஐயாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஆறு பேரில் ஏழு சுகாதார வைத்திய அதிகார பிரிவுகளில் நோயுற்றுள்ளனர். இது மாவட்டத்தில் ஒன்று தசம் மூணு ஆறு வீதமாகும். அதில் மெந்திரிகிரிய சுகாதார வைத்திய அதிகார பிரிவில் அறுபத்தி ஐயாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி அஞ்சு பேரில் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு பேரும், திம்புலாகல சுகாதார வைத்திய அதிகார பிரிவில் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தோரு பேரில் ஆயிரத்தி இருநூத்தி ஏழு பேரும் நோயுற்றுள்ளனர். மற்றைய சுகாதார வைத்திய அதிகார பிரிவுகளும் இதே நிலையை தொடர்கின்றது. இவற்றை எல்லாம் பரிசோதனை செய்த அரச நிறுவனங்களும் அரசு சார்பற்ற நிறுவனங்களும் இவற்றுக்கெல்லாம் காரணம் கிளிகோசப் என்னும் இரசாயன பதார்த்தமாகும் என கண்டுபிடித்துள்ளனர். இதனால் தற்பொழுது அரசு இதனை கட்டுப்படுத்தி உள்ளது. ஆகவே இதற்காக நிரந்தர தீர்வு காண வேண்டும் எனது மாகாணத்தின் மின்னேறிய சிறுநீரக நோய்களுக்கு நோய்க்கான விசேட வைத்தியசாலை ஒன்றினை நிறுவதற்கு இரண்டாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த வரவு செலவு திட்டத்தின் கௌரவ நிதி அமைச்சர் கிராமப்புறங்களுக்கு விசேட கவனம் செலுத்தியுள்ளார். ஒவ்வொரு கிராம பிரிவுகளுக்கும் ஒன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் வீதம் ஒதுக்குவதற்கு எடுத்துள்ள முடிவானது ஒரு சிறப்பான தீர்மானமாகும். வருடத்துக்கு ஒரு கிராமத்தில் ஒன்று தசம் அஞ்சு மில்லியன் ரூபாய் பணம் சுழல்வதானது அந்த மக்களின் வருமானத்தில் நிச்சய மாற்றத்தை ஏற்படுத்தும். மாண்புமிகு ஜனாதிபதி ஆர் பிரேமதாச காலத்தில் நாட்டின் இருநூறு ஆடை தொழிற்சாலைகள் கிராம பகுதிகள் அமைக்கப்பட்ட போது கிராமங்களில் இவ்வாறான பணம் புழங்கியதனை நாம் கண்டோம். இப்பொழுது ஒரு கிராமத்துக்கு ஒன்று தசம் அஞ்சு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருப்பது இந்த அரசு கிராமப்புற மக்களின் நலனின் அக்கறை காட்டுவது சிறந்த உதாரணமாகும். இந்த செயற்திட்டத்தை முன்னெடுப்பதற்கு பொறுப்பு எனது மாவட்டத்தின் கௌரவ அமைச்சர் பி ஹெரிசன் அவர்களுக்கு இருபத்தி ஒரு பில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதை இந்த சபையில் தெரிவித்துக் கொள்வதற்கு நான் விரும்புகின்றேன். இந்த வரவு செலவு திட்டத்தின் கல்விக்காக கூடுதலான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. கல்விதான் எமது பிரதான முதலீடு உள்ளாகிறது. இதனை உணர்ந்து கௌரவ நிதி அமைச்சர் கல்வி மேம்பாட்டுக்கு கூடுதலான நிதி ஒதுக்கியுள்ளார். கல்வி மேம்பாட்டுக்கு மேலதிகமாக பாடசாலைகளின் கட்டமைப்பு வசதிகளை மேற்படுத்த கூடுதலான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதிலே விசேடமாக ஆரம்ப மற்றும் இரண்டாம் நிலை பாடசாலைகளின் நிலவும் மலசட கூட வசதி இல்லாமை கருத்தில் கொண்டு இரண்டாயிரத்தி பதினாறாம் வருடத்தில் அனைத்து பாடசாலைகளுக்கும் குழாய் நீர் கொடுப்பதற்கு நாலாயிரம் மில்லியன் ரூபாய் நிதி அமைச்சர் ஒதுக்கியுள்ளார். இது தவிர மின்சார வசதி இல்லாத பாடசாலைகளுக்கு மின்சார வசதிகளை வழங்க இரண்டாயிரம் மில்லியன் ரூபாய் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இவை எமது பகுதியில் உள்ள பாடசாலைகளில் நீண்ட காலமாக குறைபாட்டை நிறைவு செய்வதற்கு அமையும். கல்விக்கு ஒதுக்கப்பட்ட நிதியில் கடந்த காலங்களில் அரசு உதவி எதுவும் கிடைக்காத ஆயிரத்தி முன்னூத்தி ஆறு பாடசாலைகளுக்காக முப்பதினாயிரம் மில்லியன் நிதி அமைச்சால் ஒதுக்கப்பட்டு செய்துள்ளது. பல்வேறு காரணங்களில் விசேடமாக அரசியல் காரணமாக கடந்த அரசு காலத்தில் ஆயிரத்தி முன்னூத்தி அறுபது பாடசாலைகள் புறக்கணிக்கப்பட்டுள்ளன. அங்கு படிக்கும் பிள்ளைகளுக்கு செய்த அநீதி கலைக்கப்பட்டுள்ளது. இப்பாடசாலைகளை பற்றி சிந்தித்து நிதி அமைச்சரும் கௌரவ ஜனாதிபதி அவர்களும் கௌரவ பிரதமர் அவர்களுக்கும் விசேடமான நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சபையில் கடந்த அரசு காலத்தில் முற்றாக புறக்கணிக்கப்பட்ட மௌலவி ஆசிரியர்கள் நியமனம் குறித்து அரசின் கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகின்றேன். முஸ்லிம் பாடசாலைகள் இஸ்லாம் அரபு பாடங்களை போதிக்க ஆசிரியர்கள் இல்லாது இருக்கின்றனர். இது குறித்து கௌரவ நிதி அமைச்சரும் கௌரவ கல்வி அமைச்சரும் விசேட கவனம் செலுத்தி இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டளவில் மௌலவி ஆசிரியர்களுக்கு நியமிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்த சபையில் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த வரவு செலவு திட்டத்தின் சிறப்பு பற்றி தொடர்ந்து பேசலாம். எனக்கு ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் முடிவதனால் எனது உரையை முடிக்க விரும்புகின்றேன். நான் இச்சந்தர்ப்பத்தில் இந்த வரவு செலவு விமர்சிக்கும் எமது எதிர்கட்சி நண்பர்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோளை விடுக்க விரும்புகின்றேன். கடந்த ஆகஸ்ட் பதினேழாம் தேதி மக்கள் ஆணை வழங்கி அமைக்கப்பட்ட அரசு அதன் முதல் ஆண்டிலே இருக்கின்றது. எந்த ஒரு அரசுக்கும் அதன் முதற் காலகட்டத்தை தடையின்றி முன்னெடுக்க செல்வதற்கு இடம் அளிப்பதே சாம்பிரதாயமாகும். ஐக்கிய தேச கட்சி எதிர்கட்சியில் இருக்கும் போது இதனை தலைவர் கௌரவ ரணில் விக்ரமசிங்க வழிகாட்டலின் செய்த செய்து காட்டினார். ஆகவே எமக்கு இந்த பயணத்தை தொடர வாய்ப்பு அளிக்குங்கள். கௌரவ நிதி அமைச்சர் நெகிழ்வுத்தன்மையுடன் செயற்படுவதற்கு தயார் என அறிவித்துள்ளார். எனவே இந்த முதல் முதலாண்டு வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவு வழங்குவதற்கு முன்வருமாறு எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு அழைப்பு விடுகின்றேன். மேன்மைதகு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனதும் பிரதம கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்களும் வழிகாட்டில் இந்த நாடு ஆரம்பித்துள்ள புது பயணம் வெற்றி வெற்றிகரமாக அமைய பிரார்த்தித்து விடைபெறுகின்றேன். நன்றி.